கர்த்தர் ஆசீர்வதித்து நீங்கள் செய்கிற வேலையில், தொழிலில், உங்கள் பிஸ்னஸில், சரிங்களா, உங்கள் விவசாயத்தில், உங்களுக்கு வர்ற அந்த இன்கம்ல ஏதோ ஒரு வழியில் இன்கம் உங்களுக்கு வர்ற அந்த இன்கம் அப்படியே பெருகட்டும் என்று சொல்லி நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்பாவுடைய ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அனுபவித்து, ஆமேன், ஆமா, அதை பெற்றுக்கொண்டு நன்மை மேன்மை பெற்றுக்கொண்டு அப்பா மேலே இருக்கிற அன்புல கொடுக்கிறவர்களாய் நம்ம எல்லாரையும் அப்பா மாற்றுவார். நீங்கள் வேலை, ஃபங்க்ஷன் வீடு, சரிங்களா, ஏதோ ஒன்று ஒரு அர்ஜென்ட்டாக வெளியில் போகிறது, ஏதோ ஒன்று போனால் கூட உங்கள் மனசு தேவ சமூகத்தை சபையாக கூடி தேவனை தேடுறது, ஆமாம், சத்தியத்தை அறிகிற அறிவில் வளர்ந்துறது, ஆராதிக்கிறது, இப்படிப்பட்ட உணர்வுகளோடு தானே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆ, அதுக்காகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அந்த உணர்வு கூட இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறேன். அந்த உணர்வு கூட இல்லாமல் ஏதோ கடமைக்கு அப்படி ஆராதனை எல்லாம் அப்படிதான். ஆனால் உங்களுக்கு எனக்கும் அது ஒரு உணர்வு பூர்வமாக இருக்கு. தேவ சமூகத்தை தேட தேடாமல் நம்மளால் வாழ முடியாதுங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அப்பாவை இன்னும் கிட்டி சேருவீங்க. கரங்களை தட்டி அவருடைய அன்பை இன்னும் ருசிப்பீங்க. ஆமேன், ஹல்லேலூயா. நான் ஒவ்வொருத்தர் மேலே இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு உங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்கள் பொருளாதாரத்தை பெருக்கி நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்ன கொடுக்கணும். கரங்களை தட்டி நான் அப்படியே மனதார ஆசீர்வதிக்க. இதுதான் என் விருப்பம். நீங்கள் யாருமே கஷ்டப்பட்டு காணிக்க கொடுக்கக்கூடாது. ஆமாம், ஏன்னா உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார். நானும் காணிக்கை கொடுக்குற நபர் தான். அதனால எனக்கும் அந்த வலியும் வேதனையும் தெரியும். சரிங்களா? ஆயிரம் ரூபா இருக்கிற நேரத்தில் அந்த ஆயிரம் ரூபா வச்சு ஆமாம் ஏதோ ஒரு காணிக்கையை கொடுத்துட்டு செலவை சமாளிச்சிடலான்னு பார்த்தா ஆயிரத்தையும் கொடும்பார். அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஆண்டவரை நம்பி கொடுத்துறது நல்லா தான் இருக்கிறேன். சரிங்களா? ஓகே. ஏன் சொல்கிறேன்னா, கஷ்டத்தோட வலியோட வேதனையோட நீங்கள் காணிக்கை கொடுக்கக்கூடாது. நீங்கள் சந்தோஷமாக உற்சாகமாக கொடுக்கணும். நான் உங்க மேலே இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். ஆனால் கொடுக்கறதுல வளரணும். ஆமேன். ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து நீங்கள் செய்கிற வேலையில், தொழிலில், உங்கள் பிஸ்னஸில், சரிங்களா, உங்கள் விவசாயத்தில், உங்களுக்கு வர்ற அந்த இன்கம்ல ஏதோ ஒரு வழியில் இன்கம் உங்களுக்கு வர்ற அந்த இன்கம் அப்படியே பெருகட்டும் என்று சொல்லி நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்பாவுடைய ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அனுபவித்து, ஆமேன், ஆமா, அதை பெற்றுக்கொண்டு நன்மை மேன்மை பெற்றுக்கொண்டு அப்பா மேலே இருக்கிற அன்புல கொடுக்கிறவர்களாய் நம்ம எல்லாரையும் அப்பா மாற்றுவார். Okay, God bless you. நான் அதே ஆஸ் அதே விரும்புகிறேன். அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பெருக்கம் உண்டாகட்டும். ஆமேன். உங்களுக்கு வருகிற வருமானம் பெருகட்டும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே. கர்த்தருடைய கனமான ஊழியத்தை தாங்குகிற அளவுக்கு உங்கள் பொருளாதாரம் செழிப்படைவதாக. பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் சைடும் பார்ப்பீங்க நீங்கள், எங்கள் ஏரியா சைடும் உண்டு. ஏதாவது கோயில் திருவிழாலாம் பார்த்துருக்கீங்களா? பிரம்மாண்டமாக இருக்கும். அது எந்த கோயிலோ, அது இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எந்த கோயிலோ பார்த்துருக்கீங்களா? திருவிழா பார்த்துருக்கீங்களா? களை கட்டும். ஆர்சி சர்ச்செல்லாம் பத்து நாள் பன்னெண்டு நாள் பதிமூணு நாள்லாம் களை கட்டும். சீரியல் தான், ரேடியோ தான், சரிங்களா? சீரியல்னால் சர்ச்சுக்கு மட்டும் போட்டிருக்க மாட்டேன், அந்த தெரு அந்த ஏரியாவுக்கே போட்டிருப்பாய், நெட்டுக்கு கம்பு கட்டி, சரிங்களா? Serial, light, tube light, radio, சரிங்களா, ஸ்பீக்கர் அது இதுன்னு வச்சு பத்து நாளும் கடைகள் அது இதுன்னு போட்டு ஒரே ஜே ஜேன்னு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஆமாம். அப்படி அது எந்த கோயிலாக இருந்தாலும் அப்படி கிராண்டாக பயங்கரமாக செலிப்ரேஷன் நடக்கும். அதுக்கெல்லாம் யாது காசு? நான் நிறைய நான் நினச்சி பார்ப்பேன். அங்கே லைனாக சீரியல், ஆமாம், மரத்தில் சீரியல், எதுலெல்லாமோ சீரியல், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பிரம்மாண்டம், சரிங்களா? அவங்க அதை கொண்டாடுறாங்க. ஆ, அதுக்கு காசு வரி போடுவாங்க, சரிங்களா? வரி போட்டு பிரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வரி கொடுக்க முடிஞ்சவங்க கொடுப்பாங்க, சிலர் அழுது அழுது கொடுப்பாங்க, கஷ்டப்பட்டு கொடுப்பாங்க. ஆனால் பாருங்க, அவங்க கொண்டாடிடுறாங்க பாருங்க. முடியும் போது வருமானம் மீதி எடுத்துடுறாங்க, அடுத்து ஒரு வேலையை முடிச்சிடறாங்க. அடுத்து கோயில் வேலை ஏதாவது ஒரு வேலை மீதி காசு இருந்துச்சு, அதை வச்சு இந்த கோயில் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு ஏதோ ஒன்று மீதி எடுக்கிற அளவுக்கு தான் இருக்கு, சரிங்களா? அப்போ நான் நினைப்பேன், எவ்வளோ பணம் எப்படியெல்லாம் செலவு செய்யப்படுது பார்த்தீங்களா? அப்படியும் இருக்கு. அப்படியும் கடவுள் பணிக்காக பணங்கள் நிறைய செலவாகிட்டு இருக்கு. அப்படியும் ஒரு விதமான காரியங்கள் நடந்துட்டு இருக்கு நம்மளை சுற்றிலும். ஆமென். நாம் அதை பார்க்கிலும் மேலாக தேவனுடைய சுவிசேஷத்திற்காக வாழ்கிறோம். நான் விசுவாசிக்கிறேன், அதை காட்டிலும் பெரிதான நன்மைகளை தேவன் நமக்கு செய்வார். நம்முடைய நம்ம பணம் பூரா அப்படி தேவனுடைய சுவிசேஷத்திற்காக செலவழிக்கப்படும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவ்வளோக்குள்ள தேவன் உங்களையும் என்னையும் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய பொருளாதாரத்தில் பெரிய பெருக்கம் உண்டாகும். அப்படியே உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையில் எல்லாம் உங்களுக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்கும்.
ஆமேன். ஆமாம், வேலையில் இருக்கிற தடை, தொழிலில் இருக்கிற தடையெல்லாம் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி போகட்டும். வேலை இல்லாமல் இருக்கிற உங்கள் கணவனார், வேலை இல்லாமல் இருக்கிற உங்கள் பிள்ளைங்க, வேலை இல்லாமல் இருக்கிற உங்கள் குடும்பத்தில் யாராக இருந்தால் சகோதர சகோதரிகள், அப்படி உங்கள் குடும்பம் வருமானம் ஸ்டக் ஆகி போயிருக்குன்னா ஆமேன், இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் ஆமேன் ஒரு பெரிய விடுதலை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வாராக. ஆமேன். வாசல்கள் திறப்பதாக, உங்க வீ உங்க வீட்டுக்கு வருகிற வருமானம் பெருகுவதாக, தேவனை கனப்படுத்துகிற தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிற அளவுக்கு பொருளாதாரம் நம் ஒவ்வொரு குடும்பத்திலும் பெருகுவதாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன். எல்லா தடையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் நீங்கி போகட்டும். தேவனுடைய ராஜ்யத்திற்காக, தேவனுடைய சுவிசேஷத்திற்காக ஆமேன் விதைக்கிற விதை பெருகட்டும். ஆமேன், ஆமேன். நன்றி அப்பா.